வணக்கம். முனைவர் கி ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் ரா மோகன் அவர்கள் எழுதிய மொழிபெயர்ப்பு சில சிந்தனைகள் என்ற தலைப்பில் அமைந்த ஒரு உரைநடைய சுருக்கமாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறத ஆங்கிலத்தில் Translation அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் இருக்கிறத தமிழில் மொழிபெயர்க்கலாம், அல்லது தமிழில் இருக்கிறத ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கலாம், அல்லது வேறு எந்த மொழியில் இருக்கிறத வேணாலும் வேறு எந்த மொழியில் வேணாலும் மொழிபெயர்க்கலாம். அப்படி மொழிபெயர்க்கும் போது என்னென்ன சிந்தனைகள்லாம் நமக்குள்ளே வரணும், எப்படி செஞ்சால் அந்த மொழிபெயர்ப்பு சிறந்த மொழிபெயர்ப்பாக அமையும் அப்படிங்கிறத சார்ந்த ஒரு கட்டுரையை தான், ஒரு உரைநடையை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி ஒரு உதாரணம் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு மொழிபெயர்ப்புனா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு செய்தி கொடுத்துருக்காங்க. தேப்போ மீனாட்சி சுந்தரனார் அப்படிங்கிற ஒரு தமிழ் பேராசிரியர் அவர் கொடுத்த ஒரு கருத்து. மொழிபெயர்ப்பு அப்படின்னா என்ன அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஒரு கவிஞனது உள்ளம் ஒரு மொழியின் உயிரோட்டமாக உருக்கொண்டதனை மற்றொரு மொழியின் உயிரோட்டமாக வேறொரு கவிஞன் உரு கொடுப்பதுவே கவிதையின் உண்மையான மொழிபெயர்ப்பு. இது ஒரு கவிதை பெருஞ்சித்து, அதாவது ஒரு கவிதை சார்ந்த ஒரு மொழிபெயர்ப்பை பற்றி கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்துக்குமே பொருந்தும். பொதுவாக இப்போ உதாரணமாக ஆங்கிலத்தில் ஒரு ஒரு செய்தி சொல்லப்படுது அப்படின்னா அதை படிக்கிறவங்களுக்கு, அந்த ஆங்கில மொழியை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு உணர்வு ஏற்படுகிறதோ அதை அதே மாதிரி அதை அதே ஆங்கிலத்தில் இருக்கிறத இப்போ தமிழிலோ அல்லது வேறு மொழியிலோ மொழிபெயர்க்கும் போது இந்த மொழியில் படிக்கிறவங்களுக்கும் அந்த உணர்வு வரணும். இப்போ ஆங்கிலத்தை படிக்கிறப்போ ஆங்கில மொழியை சார்ந்தவர்கள் அந்த மொழி பேசக்கூடியவங்களுக்கு ஏற்படக்கூடிய அதே உணர்வு இப்போ தமிழில் மொழிபெயர்த்தாலும் தமிழில் இருக்கிறவங்களுக்கு அந்த உணர்வு ஏற்படணும். அப்போ அது மாதிரியாக மொழிபெயர்ப்பானது இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்காக நிறைய உதாரணங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. தொல்காப்பிய நூற்பா கொடுத்துருக்காங்க. தொகுத்தல், விரித்தல், தொகை விரி, மொழிபெயர்த்து, அதற்பட யாத்தலோடு அணைமரபெனவே அப்படிங்கிற ஒரு நூற்பாவை இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் மொழிபெயர்த்து அதற்பட யாத்தல் அப்படின்னு சொல்லக்கூடியதை நாம் ரொம்ப கூர்மையாக நோ நோக்கி பார்க்கணும், கூர்மையாக நோக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் அதற்பட அப்படிங்கிற தொடர் இங்கே வந்து நெறிப்பட அப்படிங்கிற பொருள் உணர்த்தக்கூடிய வகையில் தொல்காப்பியரால் கையாளப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்போது மொழிபெயர்த்து என்பது பிற மொழியில் செய்யப்பட்ட பொருளினை தமிழ் நூலாக செய்வது அப்படின்னு பேராசிரியர் அப்படிங்கிற ஒரு உரையாசிரியர் இந்த நூற்பாவிற்கு நுட்பமான முறையில் உரை விளக்கம் தந்திருக்கிறதா சொல்கிறாங்க. மொழிபெயர்க்கும் போது சொல்லை விட பொருளுக்கே முதன்மை தர வேண்டும் அப்படிங்கிறதா முக்கியமான கருத்து. இதை வந்து ஒரு ஒரு எடுத்துக்காட்டு மூலமாக நமக்கு புரிய வைக்கிறாங்க. காந்தியடிகள் டூ ஆர் டை அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு அமுத வாக்கு கொடுத்துருக்கார். அதை எப்படியெல்லாம் மொழிபெயர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. செய் அல்லது சா, செய் அல்லது செத்து ஒளி, செய் அல்லது மடிந்து போ, செய் அல்லது இறந்து போ, செய் அல்லது செத்துப்போ, செய் அல்லது மடி, செய் அல்லது இற. இந்த மாதிரி காந்தியினுடைய உள்ள கருத்தை நிறைய கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வந்து முழுமையாக இருக்கதா அப்படின்னு சொல்லி பார்த்தா இல்லை. அப்போ என்ன சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா செய் அல்லது செத்துமடி அப்படிங்கிறதா உணர்வுபூர்வமாக இருக்குது. இப்போ நம்ம நிறைய சொன்னோம், ஆனால் இருந்தாலும் அந்த செய் அல்லது செத்துமடி அப்படிங்கிற அந்த ஒரு மொழிபெயர்ப்பு தான் படிக்கிறதுக்கு ரொம்பவுமே இனிமையாக இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தையும் சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக மொழிபெயர்ப்புங்கிறது ஒரு அரும் கலை. அது எப்படி அப்படின்னா, ஒரு ஓவியம் தீட்டுவது எந்த அளவுக்கு ரொம்ப நுட்பமானதோ, ஒரு சிற்பம் செதுக்கிறது எந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பணியோ, அதே அளவுக்கான சிறப்பு மொழிபெயர்ப்பு பணியில் ஈடுபடக்கூடியவங்களுக்கும் அது இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதற்காக பாரதியாருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவையான அனுபவத்தை இங்கே சொல்கிறாங்க. இப்போ ஆங்கிலத்தில் மெம்பர் அப்படின்னு ஒரு சொல் இருக்குது. அப்போது பாரதியார் வந்து அதை தமிழில் மொழிபெயர்க்கணும்னு பார்க்குறாரு. அரை மணி நேரம் யோசித்து பார்க்குறாரு. கடைசியில் அவரால் ஒன்றுமே பண்ண முடியல. கடைசியில் இது வந்து ஒரு தென்னாப்பிரிக்காவில் பெண்கள் விடுதலை அப்படிங்கிற கட்டுரைக்கு எழுதும்போது இந்த மெம்பர் அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன தமிழ் சொல் கொடுக்கலாம் அப்படின்னு அவருக்கு புரியலை. கடைசியில் அப்படியே மெம்பர் அப்படின்னு தமிழில் ஒளிபெயர்த்து எழுதிட்டு போயிட்டார். அதுக்கு பாரதியாரே ஒரு விளக்கம் கொடுத்துருக்கிறார். அதை பாரதியார் சொன்ன அந்த செய்தியை பார்க்கலாம். நடுவிலே ஒரு ரசமான வார்த்தை, மெம்பர் என்பதற்கு சரியான தமிழ் சொல் எனக்கு அகப்படவில்லை. இது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். அவயவி சரியான வார்த்தை இல்லை, அங்கத்தான் ச சுற்றி வராது. சபிகன் சரியான பதம்தான், ஆனால் பொது ஜனங்களுக்கு தெரியாது. யாரேனும் பண்டிதர்கள் நல்ல பதங்கள் கண்டுபிடித்து கொடுத்தால் புண்ணியம் உண்டு. அரை மணி நேரம் யோசித்து பார்த்தேன். உறுப்பாளி எதெல்லாமோ நினைத்தேன், ஒன்றும் மனத்திற்கு பொருந்தவில்லை. என்ன செய்வேன்? கடைசியாக மெம்பர் என்று எழுதிவிட்டேன். இன்னும் ஆற அமர யோசித்து சரியான பதங்கள் கண்டுபிடித்து மற்றொரு முறை சொல்லுகிறேன் அப்படின்னு பாரதியாரை குறிப்பிட்டிருக்கிறார். ஆக மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது சாதாரண விஷயம் அல்ல அப்படிங்கிறத நம்ம இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இன்றைக்கி நம்ம அந்த மெம்பர் அப்படிங்கிற சொல்லுக்கு உறுப்பினர் அப்படிங்கிற சொல்ல நாம் பரவலாக பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். ஆனால் பாரதியார் உறுப்பாளி நல்லா பயன்படுத்தியிருக்கிறாரு. ஏனோ தெரியல, அவருக்கு அந்த அந்த உறுப்பாளிங்கிறது சரியாக பொருந்தி வரல. அவர் மெம்பர் அப்படின்னு என்ன பண்ணிட்டாரு, ஒளிபெயர்த்து எழுதிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் சிறந்த மொழிபெயர்ப்பாளராக என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உலக நாடுகளில் பார்த்தீங்கன்னா மொழிபெயர்ப்புக்கு ரொம்ப மதிப்பு தர்றாங்க. குறிப்பாக அமெரிக்கா நாட்டில் பார்த்தீங்கன்னா சிறந்த மொழிபெயர்ப்புக்கு பிஹெச்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, முனைவர் பட்டம், அதுவே கொடுக்குறாங்க. ஆனால் இங்கே நம்முடைய நாட்டில், குறிப்பாக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அது வந்து வேறாக இருக்குது. மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது அதாவது ஒரு ஒரிஜினலை விட கீழே அப்படின்னு மாதிரி நினைக்கிறாங்க, தாழ்வானது அப்படின்னு நினைக்கிறாங்க. உண்மையாக சொல்லணும் அப்படின்னா அந்த மூலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரிஜினலுக்கு இணையான இணையான மதிப்பு மொழிபெயர்ப்புக்கு இருக்குது. அதுதான் ரொம்ப சிறப்பு. மூல நூலாசிரியருக்கு நிகராக அந்த மொழிபெயர்ப்பாளரையும் போற்றக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை நாம் வளர்த்திக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது இப்போ உதாரணமாக இப்போது ஆங்கிலத்தில் ஒருத்தர் ஒரு கட்டுரை எழுதுகிறாங்க அப்படின்னா, அதை ஒருத்தர் தமிழில் மொழிபெயர்க்கிறாங்க அப்படின்னா, அந்த ஆங்கிலத்தில் மொழி எழுதக்கூடியவருக்கு என்ன மதிப்பு இருக்குமோ அதே மாதிரி மதிப்பை தமிழில் மொழிபெயர்க்கிறவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே சொல்கிறாங்க. இதற்கு ஒரு நல்ல உதாரணமாக கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையை பற்றி இங்கே குறிப்பிட்றாங்க. அதே மாதிரி சாது சுப்பிரமணிய யோகியாரை பற்றி, சாமி சிதம்பரனார் இவங்களுடைய மொழிபெயர்ப்புகளை பற்றியெல்லாம் இங்கே குறிப்பிட்றாங்க. உமர் கயாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாரசீக கவிஞர், அவர் வந்து ரூபாயத் அப்படிங்கிற இதில் நான்கடிச்சையில் எழுதியிருக்கிறாரு. அதில் ஒரு நானூற்றி பத்து பாடல்களை தமிழாக்கி தந்திருக்கிறாங்க. அதில் அந்த உமர் கய்யாம் வந்து என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, அவர் அவர் பாரசீக மொழியில் எழுதுனதை இன்னொருத்தர் எட்வர்டு ஃபிட்ஜெரால்ட் அப்படிங்கிற ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார். அதை க கவிஞர்மணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அதுதான் அந்த பாடல், பிரபலமான பாடல். வெயில் கேட்ட நிழலுண்டு, வீசும் தென்றல் காற்றுண்டு, கையில் கம்பன் கவியுண்டு, கலசம் நிறைய மது உண்டு அப்படிங்கிற பாடல். அப்போது அப்போது இது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு பாடலாக இருக்கிறது. அப்போது ஒரு மூல மொழியில் எழுதப்பட்ட ஒரு கட்டுரைக்கோ அல்லது கவிதைக்கோ என்ன சிறப்பு இருக்குமோ அதை மொழிபெயர்க்கக்கூடிய அந்த வேறு மொழிக்கும் நம்ம அந்த மதிப்பும் மரியாதையும் கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது மொழிபெயர்ப்பு படும் பாடு அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்துருக்குறாங்க. கரணம் தப்பினால் மரணம்ங்கிற மாதிரி மொழிபெயர்ப்பில் கொஞ்சம் கவனக்குறைவு ஏற்பட்டாலும் பொருள் மயக்கம், குழப்பம் ஏற்பட்டு கடைசியில் சிரிக்கிற மாதிரி ஆயிரும். உதாரணமாக ஆண்டன் செகாவ் அப்படிங்கிற ஒரு ஆங்கில கவிஞர் வந்து எழுதியிருக்கிறார். ஆங்கில ஒரு கட்டுரையாளர், அவர் கதையில் எழுதியிருக்கிறாரு. A lady with a dog அப்படின்னு ஒரு கதை எழுதியிருக்கிறார். அதை ஒருத்தர் என்ன பண்ணியிருக்கிறாங்க, நாயுடன் கூடிய சீமாட்டி அப்படின்னு எழுதிட்டார். அதை படிச்சுட்டு எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது இந்த இதே மாதிரியே நிறைய உதாரணங்களும் அங்கே கொடுத்துருக்குறாங்க. அப்போது நம்ம மொழிபெயர்க்கும் போது ரொம்பவுமே கவனமாக என்ன பண்ணணும் அப்படின்னா மொழி மொழிபெயர்க்கணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. அதே மாதிரி விமன்ஸ் கன்சியூமர் சொசைட்டி அப்படிங்கிற ஒரு இடத்துல மகளிர் நுகர்வோர் சங்கம் அப்படின்னு மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அது வந்து தப்பான பொருள் தருது இல்லையா? அப்போது அப்போ சரியான செய்தியாக அதை கொடுக்கணும். அதே மாதிரி ஒன் ஃபேமிலி ஒன் ட்ரீ அப்படிங்கிற ஒரு ஒரு வாசகம் இருந்தது. பேருந்துகள் எல்லாம் முதல்ல எழுதிட்டு வந்தாங்களாம். அது வந்து ஒரு வீடு ஒரு மரம்னு மொழிபெயர்த்திருக்கிறாங்க. ஆனால் அது நல்லா இல்லை. பிற்காலத்தில் வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்னு கொடுக்கும்போது எல்லாத்துக்குமே அது வந்து பிடிச்ச மாதிரியாக பொருந்தி வரக்கூடிய வகையில் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மேன்மேலும் மெருகேற்றுதல், அதாவது பாரதியார் வந்து பங்கிம் சந்திரருடைய வந்தே மாதரம் அப்படிங்கிற பாடலை ரெண்டு முறை மொழிபெயர்த்திருக்கிறார். ஜாதிய கீதம் ஒன்று, ஜாதிய கீதம் ரெண்டு அப்படிங்கிறதுல என்ன காரணம் அப்படின்னா, அவர் முதல்ல எழுதின மொழிபெயர்ப்பு அவருக்கு சரியாக பிடிபடாதனால ரெண்டாவது தடவை மறுபடியும் இருக்க மொழிபெயர்த்தா சொல்கிறாங்க. அதே மாதிரி நைடா அப்படிங்கிற ஒரு மொழியியல் அறிஞர் ஒரு அழகான ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறாரு. ஒரு மொழிபெயர்ப்பு எப்படி இருக்குன்னு தெரியுமா? ஒரு மலைப்பாம்பு தன்னை தன்னுடைய உணவு அந்த இரையை எடுத்துக்கொள்ளும், இரையை எடுக்கிறப்போ முதல்ல உடம்பால் அந்த இரையினுடைய உடம்பை சுற்றிக்கும், பிறகு அதனுடைய பிடி இருக்கும், முடிவில் வாயை அகலத்திலிருந்து மெல்ல மெல்ல ஆனால் அப்படியே முழுமையாக இரையை விழுங்கும். இதே போல் தான் ஒரு மொழிபெயர்ப்பாளரும் செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நைடா அப்படிங்கிற அறிஞர் சொல்கிறாரு. அதே மாதிரி பழந்தமிழ் இலக்கிய பயிற்சி ரொம்ப முக்கியம். இப்போது பழந்தமிழ் இலக்கிய சான்றோர்கள் வந்து மொழிபெயர்க்கும் போதோ அல்லது வேறு மொழி சொல்ல தமிழ் படுத்தும் போது ரொம்ப முக்கியம் கவனமாக கையாள்வாங்க. இப்போ உதாரணமாக நமக்கு சரியாக நிறைய தெரியாது. இப்போ பாருங்களேன், தொடுதோள் அப்படிங்கிற சொல், அதுக்கு செருப்புன்னு அர்த்தம். அங்காடினா கடை, மெய்மறைனா கவசம், விரல் செறினா மோதிரம், தலைநாள்னா முதல் நாள், பெரும்பிருதுன்னா மரணம், ஈனில்னா பிரசவ அறை, மெய்ப்பைனா சட்டை, மனைனா வீடு, கண்ணுள் வினைஞர் அப்படின்னா ஓவியர், கால் வழி கட்டில்னா பாடை, காலதர்னா ஜன்னல், இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. அப்போது ஒரு மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை ரொம்ப கவனமாக கையாளணும். அதே மாதிரி பண்டிதமணி மு கதிரேசம் செட்டியார் அவர்கள் வந்து தமிழும் பணியும் அப்படிங்கிற நூலில் கூட தமிழ் மொழியினுடைய ஆக்கத்திற்கு ஒருதலையாக வேண்டுமென்றுள் இந்த மொழிபெயர்ப்பு அப்படிங்கிற முக்கியம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார். இப்போ பாரதியார் சொல்லுவார் இல்லையா, அந்த பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்து தருதல் வேண்டும் அப்படின்னு, அதை எல்லாருமே பின்பற்றணும். மிக்க நன்றி.